வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோவை ரைடர் சிவா. இன்றைக்கி நாம் எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கபினி ரிவர் தான் போகிறோங்க. கபினி ரிவரில் safari போக போகிறோம். ஒன் டே அங்கே ஸ்டே பண்ணி safari போக போகிறோம். நம்ம இங்கே பண்ணாரியம்மன் கோயிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கேருந்து நம்ம திம்பம் போய் திம்பத்திலிருந்து நகரம் குண்டல்பேட்டை வழியாக கபினி போக போகிற மக்களே. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பண்ணாரியம்மன் கோயிலேருந்து திம்பம் ஏறுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்ட மக்களே. ஃபாரஸ்ட்டு இது ஒரு சத்தியமங்கலம் ஃபாரஸ்டாக மக்களே, பாருங்கள். அப்படியே கபினி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் வரும்னு நினைக்கிறேங்க மக்களே. கரெக்டாக நான் கிலோமீட்டர் பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேங்க மக்களே. சில டைமில் இங்கேயே யானை நிறையா வரும். ஈவினிங்லலாம் வந்தோம்னா இங்கேயே அனிமல் சைட் ஆகும் மக்களே. எலிபென்ட் நிறையா கிராஸ் ஆகும் இந்த இடத்துல. இந்த செக் போஸ்ட்டுக்கிட்டே நான் யானை வந்து நிறையா பார்த்துருக்கேன். மயில் தான் என்னது இந்த திம்பம் மலை பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக ஏறுங்க மக்களே. காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 8 மணி வரைக்கும் தான் வெஹிக்கிளுக்கு அலௌடுங்க. ஹெவி வெஹிக்கிளாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி. 36 ஹேர் பெண்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இதில் பஸ்ஸு இறக்குவேன் எப்படி தெரியுமா இருக்கும். இப்படி ஓட போய் இதெல்லாம் சின்ன சாதா பெண்டு.
உங்க பன்னிமாடுல இருந்தால கூட அங்க வரும்போது என்னை கூப்பிட்டு வந்து.
ஏன்
ஆ?
லாரி இந்த கரும்பெல்லாம் புடி தின்னுருக்கு யானை, தெரியுதா?
ம். ம்.
நைட்டு 27 பெண்டு தான்,
ம்.
36 டை, மொத்தம் 27 பெண்டு.
சாணி போட்டிருக்கு பாரு. இங்கே வேற லாரி ஏறி.
ஆமாம், மொத்தம் 27 பெண்டில் ரெண்டாவது பெண்டு ஏறிட்டு 27 கொண்டை ஊசியோட தான்.
ஒயர் கரடி அவங்க தோதனைக்கு போட்டு அங்க வேற அந்த ஆள் என்ன பண்றது?
ஓ, சிறுத்தை அடிச்சிரியா ஓடிறியா?
காத்தடிக்குதுமா ரொம்ப. இறங்கிட்டு
ஹில்ஸ் கிடையாது, டவுனு லைன்ஸ் தான், அவ்வளோதான் ஹில்ஸ்.
ஒரு பீச் பார்த்தா சொன்னேன், காரைக்கால் சொன்னால உங்ககிட்ட ஒரு பீச்சு. அங்கேருந்து சோவியெல்லாம் பொறுக்கிட்டு வந்தேன் கடல்.
இந்த ரைட்டில் போனால் கொள்ளைக்கால்,
ம்.
ரைட் சைடு
அங்கே என்ன?
கொள்ளைக்கால் ஒரு ஊர்.
ம்.
அதான் என்னமோ ஃபால்ஸ்ன்னு சொன்னானே,
ம்.
பராசுகி ஃபால்ஸ் இருக்கு. கொள்ளைக்கால் போய் அப்படியே மைசூர் போகிறது
ம்.
அந்த ரோடு.
ம்.
இந்த கேர்மாலா ரோடுன்னு சொல்லுவாங்க, கேர்மாலா. கேர்மாலா ஏன்
கேர்மாலா கீர்மாலான்னு எழுதி வச்சிருக்கேன்.
யானை இருக்கு, அதான் கேர்மாலா.
ஐயோ. ஆ,
சூப்பராக இருக்கு. ஆழம் அங்கே வரைக்கும் இருக்குது.
வேற
கபினி நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பேகூர்லேருந்து ஹெச்டி கோட்டா வரைக்கும் ரெண்டு பக்கம் வழி நெடுக பூரா விவசாய நிலம்தான். பெரிய பெரிய ஆலமரம் பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்கு சூப்பராக இருந்தது. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரன்ட்டு. சன்ஃப்ளவர் தோட்டங்கள்லாம் நிறையா இருக்குது. சூப்பராக இருந்தது. இதில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது மக்களே. பாருங்கள் எவ்வளோ பெரிய ஆலமரம்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். வழி நெடுக ஆலமரம் தாங்க மக்களே. இது பார்த்தீங்கன்னா குண்டல்பேட்டிலேருந்து இந்த பேகூர் போகிற ரோட்டில் பூரா சன்ஃப்ளவர் தோட்டம். நாங்கள் நின்று ஃபோட்டோ ஸ்டில்லாம் எடுத்துகிட்டு சூப்பராக என்ஜாய்மெண்ட் பண்ண மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சூரியகாந்தி பூ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. நான் ஹெச்டி கோட்டாவில் ஹேண்ட் போஸ்ட்டுங்கிற ஒரு இடத்துல இந்த கபினிங்கிற லாட்ஜில் தான் ரூம் போட்டிருந்தேன். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா 1300லேருந்து 1400 ரூபா தான் சொன்னாங்க. சுமாராக இருந்தாலும் கொஞ்சம் நீட் அண்ட் க்ளீனாக இருந்தது. நான் உங்களுக்கு இது சஜஷன் பண்ணல, என்னோடய பட்ஜெட்டுக்காக நான் போட்டேன். ஆனால் ரூமு ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாகவே இருந்தது. நாம் ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் லஞ்சை முடிச்சுட்டு 3 o'clock 3:30க்கெலாம் இங்கே safari centre வந்துட்டோம். கரெக்டாக ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹேண்ட் போஸ்ட்லேருந்து 12 கிலோமீட்டர் தான் இந்த கபினி சஃபாரி. இப்போ காக்கன்கோட்டு இருக்கிற சஃபாரி தான் பெஸ்ட்டுன்னு சொன்னாங்க. அங்கே தான் வந்திருக்கோம். அங்கே பாருங்கள், அங்கே ரேட்டெல்லாம் ஒரு ஆளுக்கு வந்து 600 ரூவாங்க வேனில். நாங்கள் 4 பேர் வந்திருந்தோம். 2400 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. நான் ஈவினிங்கு 4:30 சஃபாரிங்க. ஆனால் இங்கே நான் 3:30க்கே வந்துட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் சீட்டு கிடச்சிது. நாம் இங்கேருந்து 4:30க்கு தான் நம்ம சஃபாரி இந்த வேனில் தான் நம்ம போக போகிறோம். ஈவினிங் 4:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 6:30 2 மணி நேரம் தான் நம்மளுக்கு சஃபாரி. இன்றைக்கி நம்ம புலியை பார்க்கணுன்னு தான் நம்ம இந்த சஃபாரி வந்திருக்கோம். பாருங்கள், நான் 4 பேர்த்துக்கு 2400 ரூவா சார்ஜ் பண்ணியிருக்காங்க. வாங்க மக்களே, நம்ம அப்படியே இன்றைக்கி புலியை பார்ப்போமா என்னன்னு தெரில, ஒரு எதிர்பார்ப்போடு தான் போகிறோம். வாங்க, சஃபாரி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் சீட்டில் அவங்கவுங்க சீட்டில் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க சஃபாரிக்குள்ளே போவோம் மக்களே. ஏதோ இன்றைக்கி புலி நம்ம கண்ணில் படுமா, நம்ம எதிர்பார்ப்போடு போயிட்டுருக்கோம். நம்ம பயணத்தை தொடங்கணும். வாங்க மக்களே.
இந்த லெஃப்ட் சைடு கேட்டுக்கு லெஃப்டில் போனோம்னா மானந்தவாடி செக் போஸ்ட்டு போகிறாங்க, போகிற ரோடு அது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம். இந்த சஃபாரி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே 3 சஃபாரி பாயிண்ட் இருக்குது. நாம் போகிறது காக்கனக்கோட்டை சஃபாரி பாயிண்ட்டு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீரஹாசன ஹல்லின்னு ஒரு சஃபாரி பாயிண்ட் இருக்குது. அது இல்லாமல் நானாச்சி கேட்டுன்னு ஒரு சஃபாரி பாயிண்ட் இருக்குது. ஆனால் இந்த காக்கனக்கோட்டை சஃபாரி தான் பெஸ்ட்டுன்னு எல்லாமே நிறையா பேர் சொன்னாங்க. அதனால் நம்ம எப்படியாவது இங்கே புலி பார்த்துடலான்னு சொன்னாங்க. அதனால் நம்ம புலியை தேடி இந்த காட்டுக்குள்ளே வந்தாச்சு மக்களே. வாங்க, நம்மளுக்கு எதாவது புலி இன்றைக்கி சைட் ஆகுமான்னு பார்க்கலாம். வாங்க மக்களே, அப்படியே உள்ள காட்டுக்குள்ளே போவோம்.
ಆಲ್ರೆಡಿ ಮೇಲೆ ನಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ತಾ ಇತ್ತು. ಹೋಗಿ ವಾಕ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಈ ಕಡೆ ತಿರುಗಿ ಒಂದು 2 ನಿಮಿಷ ಮೇಲೆ ಪುನಃ ಬಂದು ನೋಡ್ತಾ ಇತ್ತು.
நம்ம ரொம்ப நேரமாக உள்ள ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். இது வரைக்கும் நம்மகிட்ட எந்த அனிமல்ஸுமே சைட் ஆகலைங்க. நாமளும் கண்ணை ஜூம் பண்ணி பார்த்துட்டு வந்துட்ருக்கோம் மக்களே. வாங்க, ஏதாவது அனிமல் சைட் ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேங்க மக்களே. ரோடு ஒரு மாதிரியா நம்மளுக்கு முதல்ல கிடைச்ச வியூ பார்த்தீங்கன்னா மான் தாங்க நம்மளுக்கு முதல்ல கிடைச்சிது. பாருங்க, ஒரே மானாக தான் நிற்கிது. நம்மளுக்கு எப்போவுமே மானில் தான் ஸ்டார்ட் ஆகுங்க மக்களே. மான் இல்லாமல் நம்ம வீடியோவே இருக்காது. வாங்க, நம்ம புலி ஏதாவது சைட் ஆகுமான்னு பார்ப்போம்.
தூரத்தில் ஒரு மங்கி தெரியுதுங்க. இங்கே மரத்து மேலே இருக்குது பாருங்க.
இது ரீசஸ் மங்கி.
இங்கே ஆமாம், கீழே இருக்குது.
ஆ. இதெல்லாம் இவ்வளோ ஜாலியா இருக்குங்க.
பின்னாடி நிறையா மானுகள் இருக்குது. இந்த டிரைவரு எங்கேயோ வந்து கால் வந்தது, பேசிகிட்டு இருந்தார். ஓ லெப்பர்டோ எங்கேயோ இருக்கோ, டைகரோ லெப்பர்டோ இருக்குன்னு சொல்லி அவருக்கு ஃபோன் வந்தது. ஒரு ரிவர் ஒன்று இருக்குது, ஒரு குளம் ஒன்று இருக்குது, அங்கே புலி இருக்குன்னு சொன்னாங்க. டிரைவர் உடனே திருப்பிட்டு அங்கே போயிட்டு இருந்தார். நாமளும் இன்றைக்கி புலி பார்த்துடுவோன்னு ஒரு ஆர்வமாக போயிட்டுருக்கோம் மக்களே, வாங்க.
மானுக்கு தான் நிற்குது. இந்த குரங்கு பாருங்க.
இந்த லங்கூர் கீழே கீழே
ம். வந்து அந்த குரங்கு வேற இது.
ஏதாவது டைகர் ஏதோ ஒரு வாட்டரு கிட்ட புலி இருக்கிற மாதிரி சொன்னாங்க. சஃபாரி ஜீப்பில் இருக்கிற டிரைவரு இந்த வேன் டிரைவருக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் பார்த்தோம். ஆனால் அங்கே புலி இல்லை. ஆனால் 15 மினிட்ஸ் முன்னால் இங்கே தான் புலியை பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. அங்கேயே ஏமாற்றம், புலி இல்லை. ஒரு 15 மினிட்ஸ் முன்னால் நம்ம வந்திருந்தோம்னா இங்கே புலியை பார்த்துருக்கலாம். இவர் நம்மளுக்காக வேற ஒரு பக்கம் டைகர் சைட்டிங்காக ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்காரு. பார்க்கலாம் என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க மக்களே.
ம் ம் டைகர் இந்த கல்லில்
ஏகப்பட்ட
பார்ப்பாங்க. இங்கே டைகர் அடிக்கடி பார்ப்பாங்க. இந்த கோயில்கிட்ட வீடியோ அடிக்கடி போடுவாங்க டைகர்.
இங்கெல்லாம்
இந்த கோயில் மக்களே ஒரு லெப்பேடு தாங்க மக்களே மரத்தில் ஏறுது. நான் கேமரா எடுக்கிறதுக்கு முன்னால் அந்த மரத்தில் ஏறிடுச்சு மக்களே. பாருங்கள், அது மரத்து மேலே உட்காந்துருக்கு பாருங்கள். நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னால் அந்த மரத்தில் ஏறி உட்காந்துடுச்சுங்க மக்களே. நான் கீழே எடுத்திருந்தால் அதை முழுசாக எடுத்துருக்கலாம். ஆனால் அது மேலே ஏறி உட்காந்துடுச்சு. கீழே பார்த்தீங்கன்னா குரங்கும் மானும் வந்து ரொம்ப கத்துறதுனால அது கீழே வர மாட்டேங்குது. எங்கள் வண்டியை பார்த்துட்டும் கீழே இறங்கவே இல்லை. நாங்களும் கீழே இறங்குனா அது முழுசாக எடுக்கலான்னு பார்த்தோம். ஆனால் ரொம்ப லாங்கில் தான் இருந்ததுங்க. நம்ம வண்டியிலேருந்து ரொம்ப லாங்கில் தான் இருந்தது. வீடியோ ஜூம் பண்ணால் தான் அது தெரிகிற மாதிரி இருந்தது. ஆனால் வண்டியிலேருந்து உட்காந்து பார்த்தோம்னா நமக்கு ஓரளவு கிளியராகவே இருந்தது. நாங்களும் ஒரு 20 நிமிஷம் அங்கே வெயிட் பண்ணி பார்த்தோம். அது இறங்குற மாதிரியே தெரியல, மரத்துலேயே தான் இருந்துச்சு. மூமெண்ட் பாருங்கள், மூமெண்ட் தெரியுது பாருங்கள். எந்திரிச்சு நிற்கிது, உட்காருது, படுக்குது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தது. நாங்களும் ரொம்ப நேரம் இறங்கு இறங்குன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறோம். அது இறங்குற மாதிரி தெரியல. இறங்குது இறங்குதுன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, எந்திரிச்சு நின்றுடுச்சுங்க. இறங்குறதுக்கு ட்ரை பண்ணுதுன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, மறுபடியும் உட்காந்துருச்சு அங்கேயே. மறுபடியும் எந்திரிச்சிருச்சு. எப்படியாவது இது இறங்குச்சுன்னா நம்ம ஃபுல்லாக எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா அது இறங்குற மாதிரி தெரியல.
இன்னும் ஜூம் பண்ணோம்னா தான் தெரியுதுங்க மக்களே. ஏன்னா கொஞ்சம் லாங்கில் தான் இருந்தது அது. நம்ம புலியை பார்க்க வந்தால் ஒரு லெப்பர்டு பார்த்தாச்சு. நம்மளுக்கு புலி இன்றைக்கி இங்கே கிடைக்கல. ஒரு லெப்பர்டு பார்த்த சந்தோஷத்தில் நம்ம சஃபாரின்னு ஒரு 45 மினிட்ஸ் தான் இருக்குது. 1.25 மணி நேரம் முடிஞ்சிருச்சுங்க மக்களே. இன்னொரு 3/4 மணி நேரம் தான் இந்த சஃபாரியே இருக்குது. சரி எல்லாருமே சரி அடுத்தது எங்கேயாவது புலி இருக்குமா போகலாம், இதுவே பார்த்துட்டு கிளம்பலான்னு சொன்னாங்க. டிரைவரும் அதான் சொன்னார். சரி நாங்கள் அப்படியே கிளம்பலாம், வேறு எங்கேயாவது ஏதாவது புலியா டைகர் கிடைக்குமான்னு பார்க்கலாங்க மக்களே. ஆனால் கடைசி வரைக்கும் அந்த லெப்பர்டு மரத்துலேருந்து இறங்கவே இல்லைங்க. ஒரு 20 நிமிஷமாக நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தோம், அது இறங்குற மாதிரி தெரியல. சில பேர் பின்னால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியல. நாங்கள் சரி அவங்கெல்லாம் பார்க்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் வீடியோ எடுத்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வழி விட்டு நாங்கள் நின்றுட்டோம். மற்றவங்களாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அது எந்திரிச்சு நின்றுதே தவிர கீழே இறங்குற மாதிரி ஐடியாவே இல்லை. ஏன்னா எங்கள் வண்டியை அது பார்த்துருச்சு. சரிங்க, கபினி வந்ததுக்கு ஒரு லெப்பேடை நம்ம பார்த்துட்டோம். நம்ம இதுக்கு முன்னால் பந்திப்பூர்லேயும் முதுமலை டைகர் ரிசர்வ்லேயும் ஒரு 4 தடவை லெப்பேடு பார்த்துருக்கோம். ஆனால் அது ரொம்ப லாங்குன்றதுனால நான் வீடியோ போடல. இப்போ இது ஓரளவுக்கு இருக்கிறதுனால நம்ம லெப்பேடை பார்த்த சந்தோஷத்தில் நம்ம அப்படியே கிளம்பலாம் மக்களே.
ಅದೇ ಇದ ಪರ್ಫೆಕ್ಟ್ ಅಲ್ಲಿ இதை விட்டா கிடைக்கல, அவ்வளோதான் மறந்தேன்.
ம். என்ன சவுண்டு கொடுக்குது?
அது எதுக்காக வெயிட் பண்ணுது? சத்தியம் உட்காந்து.
இப்போ என்னாச்சு? போச்சு போச்சா இல்லையா?
முன்கூர் அதை சுற்றி என்ன பாடுபடுத்துவாங்க மேலே பறந்துக்கிட்டு.
இல்ல சிறுத்தையும்
சத்தம் போடாத.
அசையுது.
Indian
Gaur, Indian gaur.
Right side, right side, right side, right side. எந்திரிச்சு நின்று நிறுத்துவார், எந்திரிச்சு நின்று. இந்தியன் கார். ப்ரௌனாக இருக்கிறது மேலே, பிளாக்காக இருக்கிறது
கண்ணுக்குட்டி தான்.
பெருசு இருக்கு.
ஆமாங்க, அது வந்து ஜென்ஸ்.
பெருசு ரெண்டு இருக்கு. ஏ சின்னது இல்லை, பெருசு இருக்கு.
இது வந்து கண்ணுக்குட்டி.
அது இது கண்ணுக்குட்டி உனக்கு. எந்திரிச்சு பாரு, என்ன பெருசு இருக்கு.
அது அம்மா.
அவருக்கு சூப்பராக இருக்கு.
எங்க போச்சு?
போயிடுச்சு.
ஐயோ, நான் கேமரா எடுத்துட்டு
பார்த்துட்டு இருந்து.
ஸ்மால் சைஸ்.
சின்ன குழந்தை.
இவ்வளோ பக்கமாக இருந்தால் கிளியராக இருக்கும்.
லைட் எரியுது.
Pose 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 pose.
நான் கேமரா கீழே வைக்கும்போது நீ பாரு.
சவுண்ட் விடுது.
அலாரம் காலங்களா அது? ரொம்ப தூரத்தில் ஏதோ ஒன்று கிராஸ் ஆச்சுங்க. நான் அது பார்த்தா மங்கூஸ் மாதிரி தான் தெரியுது. நம்ம முதுமலை பந்திப்பூரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும் மங்கூஸு. இது ஒரு வகையான மங்கூஸு. இது கொஞ்சம் பெருசாகவே இருக்குங்க. பாருங்கள், அப்படியே நடந்து போகுது பாருங்கள்.
ரெண்டு ரெண்டு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுப்பன்னி கூட்டம், ஒரு 3 கூட்டம் வந்துச்சுங்க. வைல்டு போர்.
ஹாய் பண்ணி பண்ணி.
வைல்டு போர்.
இன்னொன்று இந்த கொம்பு வரும்ல.
அது அப்படியே உள்ளே போயிடுச்சுங்க.
இந்தியன் கார் தான் நிற்கிதுங்க. காட்டு மாடு தான் நிறைய நிற்கிது. நம்ம safari இதோட முடியுது மக்களே. நம்ம safari time 2 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. நாம் அப்படியே ரூமுக்கு போயிட்டு அப்படியே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அப்படியே நம்ம கபினி டேமை பார்த்துட்டு போகிற வழியிலே நுகு டேம்னு ஒன்று இருக்குது, அதையும் பார்த்துட்டு நம்ம அப்படியே பந்திப்பூர் வழியாக மசனக்குடி போகிற மக்களே.
சந்துல நிக்குது, சந்துக்குள்ள வந்து நிக்குது. இந்த ரோட்ல கொஞ்சம் போகலாம் சார்.
மசனக்குடி வீடியோ நீ அடுத்த வீடியோ போடுறேன். இப்போ போகிற வழியில் இருக்கிற கபினி ரிவரையும் நுகு டேமையும் உங்களுக்கு காமிக்கிறேன். கபினி டேமையும் நுகு டேமையும் காமிக்கிறேன். வாங்க மக்களே, அப்படியே போவோம். நம்ம கபினி safari ஆரம்பித்தது மானோட தான் ஆரம்பித்தோம், முடிக்கிறது மானோட தான் முடிச்சிருக்கோம். வாங்க மக்களே, நம்ம ரூமுக்கு போயிட்டு அப்படியே உங்களுக்கு கபினி டேமையும் நுகு டேமையும் காமிக்கிறேன். தூரத்தில் தெரிகிறதா கபினி ரிவர் மக்களே. ரைட் ஹேண்ட் சைடு கபினி டேமோட சற்று இருக்குது. இப்போ தண்ணி திறந்து விட்ருக்காங்க. உங்களுக்காக அந்த தரப்பாலத்தில் ஒரு வண்டி போகிற மாதிரி தான் இருக்குது. அந்த பாலத்தை மேலே நிறுத்தி உங்களுக்கு இந்த காட்சியை காமிக்கிறேன். பாருங்கள் மக்களே, தண்ணி எவ்வளோ திறந்து விட்ருக்காங்கன்னு. இங்கேருந்து தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கபினிலேருந்து தண்ணி திறந்து விட்ற இந்த தண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கு போகுதுங்க. இங்கேருந்து கேஆர்எஸில் ஜாயின் பண்ணி போகுதுன்னு நினைக்கிறேன். காவேரியில் போய் இந்த தண்ணி ஜாயிண்ட் ஆகுது மக்களே. பாருங்கள், திறந்து விட்ருக்காங்க. தண்ணி எப்படி ஆர்ப்பரித்து வருதுன்னு பாருங்கள். இந்த பாலத்தை மேலே நின்று நீங்கள் கீழே இறங்கி அந்த பாலத்துலேருந்து கை வச்சாலே தண்ணி கையிலேயே முட்டுங்க. அந்தளவுக்கு தண்ணி போகுது. பாலத்தில் டச் ஆகிட்டு ரொம்ப திறந்து விட்டாங்கன்னா இந்த தரப்பாலத்து மேலே போகும் போட்டிருக்குங்க மக்களே. இப்போ இந்த கபினி டேம் மேலே வந்து இந்த பார்க்லேயோ அலௌடு இல்லை மக்களே, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நாம் இந்த வழியாக தான் இந்த பேகூர் போகிறதுனால இந்த வழியாக தான் நம்ம ஹெச்டி கோட்டாலேருந்து இது கிராஸ் பண்ணி தான் போகணும். சரி, நம்ம அப்படியே கபினி ரிவரை பார்த்துட்டு போயிடலாம், டேமை பார்த்துட்டு போயிடலான்னு இந்த வழியாக வந்த மக்களே. பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு பாருங்கள் மக்களே. வண்டி மேலே நின்று பார்க்குறக்கே எனக்கே பயமாக இருந்தது. தண்ணி அப்படியே நம்மளை நகர்த்திட்டு போகிற மாதிரி நம்மளுக்கு ஒரு உணர்வு இருந்ததுங்க மக்களே. நாம் இதை முடிச்சுட்டு அடுத்தது நுகு டேம்னு ஒன்று இருக்குங்க மக்களே, அதையும் நான் உங்களுக்காக காமிக்கிறேன் போகிற வழியில். பாருங்கள், கபினி ரிவர் திறந்து விட்ருக்காங்க. 4 செட்டர்லையும் தண்ணி எப்படி வருதுன்னு பாருங்கள் மக்களே. அந்த ஒயரில் பூரா கழுகுலாக உட்காந்துருக்குங்க. மீனை சாப்பிட்றதுக்காக அந்த ஒயர் மேலே உட்காந்துட்ருக்கு கழுகுலாம். பாருங்கள் எப்படி ஆர்ப்பரிச்சுட்டு போகுதுன்னு பாருங்கள். வெள்ளம் பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சூப்பராக இருந்ததுங்க மக்களே. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதுதான் மக்களே நுகு டேமுங்கிறது. இந்த நுகு ஃபாரஸ்ட்டை சுற்றியே இந்த டேம் இருக்குது. இதுவும் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான். நாகர்கோலே ஃபாரஸ்ட் மாதிரி இதுவும் ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான். இந்த டேமை தாண்டி இந்த ஃபாரஸ்ட் வழியாக தான் நம்ம குண்டல்பேட் போனோம்.
அங்கேயே நின்று போய் எடுங்க வரேன்.
டேமு, இந்த டேம்லேயும் தண்ணி திறந்து விட்ருக்காங்க. இந்த தண்ணி வந்து நம்மளுக்கு கபினி தண்ணி வந்து வயநாட்டில் பெய்கிற மழையிலேருந்து தான் கபினிக்கு தண்ணி வருது. ஆனால் இந்த தண்ணி வந்து நம்ம கூடலூருக்கு மேலே எமரால்டோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. அங்கிருந்து வர்ற மழை பெஞ்சால் இந்த டேமுக்கு தண்ணி வருதுன்னு சொன்னாங்க. இந்த நுகு ஃபாரஸ்ட்லேயும் மானுகள் நிறையா இருந்தது, நிறையா மான் இருந்தது. நாம் இங்கேருந்து அப்படியே கிளம்பி பந்திப்பூர் போயிட்டு அங்கேருந்து மசினக்குடியில் 2 நாள் ஸ்டே பண்ண போகிறோம். போயிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ ரெண்டாவது பார்ட்டில் அந்த மசனக்குடி வீடியோவை உங்களுக்கு பார்ட் 2வாக போடுறேன், பாருங்கள் மக்களே.
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கோவை ரைடர் சிவா. பாய் மக்களே.